சென்னையிலேருந்து எப்போ நேட்டிவ் போனாலும் இந்த ஒரு பிளேஸ்க்கு நான் போகாமல் நான் ஊருக்கு திரும்பவே மாட்டேன். எனக்கு வந்து இந்த பிளேஸ் அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். நைன்டிஸ் கிட்ஸுக்கெலாம் வந்து நம்ம நம்ம ஊர்லேருந்து பக்கத்து ஊருக்கு ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போகிறதே அப்போல்லாம் அவ்வளோ குஷியாக இருக்கும், ரொம்ப ச ஜாலியாக இருக்கும். அதுவும் எங்கள் ஊர்லலாம் வந்து ரோட்டுக்கு ரெண்டு சைடுமே பார்க்குறதுக்கு நேச்சர் வியூ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு ஐ ட்ரீட்டாகவும் இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போவோம் பஸ்ஸில் போகும்போதெல்லாம். அதுவும் பஸ்ஸில் இளையராஜா சாங்ஸ் கேட்டுக்கிட்டு போகிற ஒரு ஃபீலே தனின்னு சொல்லலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த ஃபீல். இப்போ வந்து நான் இந்த போயிட்டுருக்க பிளேஸ் வந்து திருந தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. முன்னாடி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருந்துச்சு, இப்போ வந்து தென்காசி டிஸ்ட்ரிக்ட் வந்து மாறி இருக்குது. போகிற வழியிலே பார்த்தோன்னா அவ்வளோ அழகான பிளேசஸ்லாம் இருந்துச்சு. இது வந்து திருமலாபுரம் அப்படின்ற ஒரு சின்ன வில்லேஜ் தான். இங்கே வந்து மலை மேலே ஒரு சர்ச் இருக்குது. அங்கே தான் இப்போ நான் வந்திருக்கேன். சர்ச்சோ டெம்பிளோ மலை மேலே இருக்கிற இருக்கிறத பார்க்கும்போது உள்ள அழகே தனின்னு சொல்லலாம். இந்த மலை மேலே ஏறும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஏறிட்டு பின்னாடி திரும்பி அந்த வியூவெல்லாம் நின்று பொறுமையாக ரசித்து பார்த்துக்கிட்டே ஏறுவோம். ஆனால் சின்ன வயசுலலாம் எப்படி அப்படின்னா, நாங்கள் நடந்தே இந்த மலையில் ஏற மாட்டோம், ஓடிட்டே தான் ஏறுவோம். ஆனால் அந்தளவுக்கு ஸ்டாமினா இப்போ இல்லை. இங்கேருந்து இந்த வியூ பாயிண்ட்லாம் பார்த்துக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டுருக்கோம். இது எவ்வளோ ஹைட்டுன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் வந்து நம்ம இந்த மலையில் ஏறும்போது வெயிலுக்கு முன்னாடி ஒரு செவன் தேர்ட்டி அந்த மாதிரி ஏறணுன்னா டயர்ட்னஸ் தெரியாது. நல்லா வெயில் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஏறுறதுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் ஹைட்டில் ஏறி வந்திருக்கேன். இங்கேருந்து பார்க்குறதுக்கு அந்த பிளேஸ் ரொம்ப ரொம்ப அழகாக தெரியுது. வயக்காடு அப்புறம் பக்கத்து ஊர் எல்லாமே நல்லாவே தெரியுது. அங்கே கீழே மெயின் ரோடு எல்லாமே தெரியும் இங்கேருந்து பார்க்கும்போது. இப்போ வந்து சர்ச்சுக்கு மேலே ஏறி வந்துட்டோம். இங்கேருந்து வெஸ்டர்ன் கட்ஸ்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப கிளியராக சூப்பராக தெரியும். வீடியோவை விட நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த சர்ச் வந்து நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த சர்ச். எனக்கு எத்தனை இயர்ஸ்னு எனக்கு கரெக்டாக தெரில. ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு மேலே பழமையான ஒரு சர்ச் இது. இந்த சர்ச்சுக்குள்ளே உட்காந்துருக்கும் போது இந்த சைடு வாசலேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த வியூ அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே வந்துட்டு போனாலே எனக்கு ஒரு சூப்பர் ஃபீலாக இருக்கும். அதனால தான் நான் எப்போ ஊருக்கு வந்தாலும் இங்கே நான் வந்துட்டு போவேன். மேலேருந்து அந்த வியூ பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மாஸ்லாம் முடிச்சுட்டு சர்ச்சுக்கு பின்பக்கமாக போனோம். அங்கே வந்து தீர்த்த க குளம்னு ஒன்று உண்டு. அது வந்து அந்த தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அதில் ஊறி வரும்னு சொல்லுவாங்க. எப்போவுமே அந்த தீர்த்த குளத்துல கொஞ்சம் தண்ணி இருந்துகிட்டே இருக்கும்.
நாங்கள் போகிற அன்னைக்கு நல்ல வெயில் தான், ஆனால் அது மழைன்றதுனால காற்றும் நல்லா இருந்துச்சு. அதனால் எங்களுக்கு அந்த அளவுக்கு டயர்ட்னஸ் தெரியல. அப்படியே பின்பக்கமாக போயிட்டு அந்த மரத்தடியில் கொஞ்ச நேரம் நிழலில் உட்காரலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டோம். இப்போ அங்கே ஒரு குட்டி மலை தெரியுதுல, அங்கேயும் நாங்கள் போயிட்டு தான் கீழே இறங்க போகிறோம். இப்போ இந்த மலையிலே ஏறிட்டுருக்கோம். இந்த இந்த குட்டி மலையில் ஏறும்போது தான் கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா அது நல்லா ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு அப்படியே ஒரு செங்குத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் ஏறும்போது கொஞ்சம் கவனமாகவே ஏறணும். இப்போ அங்கேருந்து இறங்கி வந்துட்டோம். வெயில் சரியான வெயில்ன்றதுனால குச்சி ஐஸ் வாங்கி சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்கோம். வெயிலுக்கு சூப்பராக ஒரு ஐஸும் சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்ததாக கீழே இறங்க வேண்டியது தான். இப்போ கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஒரு சர்ச் வந்து எனக்கு ரொம்பவே ரொம்ப பிடிச்ச சர்ச். அதனால் நான் எப்போ ஊருக்கு வந்தாலும் இங்கே வந்து நான் என்ஜாய் பண்ணிட்டு தான் போவேன். இங்கே நாம் வந்தோன்னா ஒரு ஒரு சின்ன ட்ரிப்பு வந்த ஒரு ஃபீல் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ்.